கண்ணை மூடி நிமிந்து உட்கார். என் பெருவரலை பிடிச்சிக்கா, கால் பெருவரலை. ஊரை தாண்டி போனோன்னு ஒரு குளம் இருக்குது, இருக்கோ? அந்த குளத்துக்கரையை தாண்டி போன கம்மாய் கரையும் அங்கே ஒரு கோயில் இருக்குது, பக்கத்தில் சுடுகாடும் இருக்குது, இருக்கா? இடம் வீடு சம்மந்தமான ஒரு குழப்பம் ஒரு மூன்றரை வருஷத்துக்கு முன்னால் சில குழப்பங்கள் வேதனைகள் வந்துச்சு. வந்துச்சாயா? இதுக்கு ரெண்டு ஜாதகக்கார அவன் போய் பார்த்தால செய்வனை வச்சுருக்காங்கங்கிற ஒரு கே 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 கேள்வி வந்துச்சு. சிவபுரி சொல்லமாடசாமி கூட அப்படி ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. கால் வந்துட்டு வா.
நேர்ந்துக்க செஞ்சுருக்கேன்.
நல்லா சொல்லுப்பா, நல்லா சொல்லு.
இல்லை, கோயில் செஞ்சுட்டேன். இது சுடலைக்கு ஆர்வம் சுடலைக்கு நேர்ந்துருக்கேன். சரியாகட்டும்னு சொன்னேன். சரி சரி.
சரியாகலை, அதனால சரியான தாரேன், ஒரு சின்ன சம்பிரதாயம் அப்படித்தானே?
ஆமாம்,
கண்ண முடியுது தூரப்படுது என்னது? நல்ல நிமிந்து உட்கார், என்னைய மட்டும் நினச்சிக்கோ. ஏ உச்சிலிருந்து ஒரு உணர்ச்சி இறங்கி அப்படியே பிடரி முதுகெலும்பு பக்கத்தில் அப்படி குளிரடிக்கிறது மாதிரி ஒரு உணர்வு வந்து காய்ச்சல் மாதிரி ஒரு நடுக்கத்தை கொடுக்கு. அந்தால மூடி படுத்துக்கிட்டானேன்னு சொல்லி நீ வீட்டில் போய் முடங்கி படுத்துக்கிடுற. ரெண்டாம் தரம் எந்திக்கிறதுக்கு உனக்கு மனசு வர மாட்டுக்கு. கண்ட கண்ட மரண சம்மந்தமான சொப்பனங்களும் கேள்விகளும் பதிலும் வந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் உனக்கு நடக்கிற விஷயம். இதை தீர்த்து தந்தா போதுமில்லையா?
வாங்கிட்டு வந்து
என்னையா பிள்ளை நீ எல்லாம் காலில் விட்டு வா. ஒருத்தர் தகடு எடுக்கிறதுக்கு வாரம்னு சொன்னானப்பா, எடுத்தான ஐயா?
அது அப்படி ஏகப்பட்டு கூட கல் பண்ணிட்டேன்.
எடுத்தது பூரா அவன் கைக்குள்ள இருந்து தானே எடுத்திருப்பான். பின்ன என்ன? ஆ பக்கத்தில் கண்ண மூடி. இந்தா இந்த கனியை வீட்டில் வச்சு விளக்கேத்திக்கா. இந்த கனியை இன்னைக்கு சாப்பிட்டுக்கா.